அண்மை காலங்களாக துப்பாக்கி பிரயோகம் என்பது மக்களிடையே அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது என்பது வந்து தற்பொழுது நடக்கக்கூடிய சில விடயங்கள்ல இருந்து எங்களால் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த துப்பாக்கி துப்பாக்கி பாவனை காரணமாக பல அசம்பாவிதங்கள் நடப்பதையும் கூட நாளுக்கு நாங்கள் நாங்கள் அறிந்து கொண்டேதான் இருக்கின்றோம். அந்த வகையிலே மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி என்பது இந்த துப்பாக்கிகள் வந்து எவ்வாறு மக்கள் கைகளுக்கு கிடைக்கின்றது என்பதுதான். இப்படி ஒரு பக்கம் அந்த கேள்வி இருக்கின்ற சமயத்துல தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில ராணுவ முகாமில இருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள் வந்து காணாமல் போயிருக்கிறதாக அவர் ஒரு அதிரடியான ஒரு தகவல் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். இது மக்கள் மத்தியில் பெரும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறதான் சொல்ல வேண்டும். என்றால் இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டில் இருந்த துப்பாக்கிகள் என்பன வந்து தற்பொழுது காணாமல் போய் அவை வந்து பாதாள உலக குழுக்களிடம் தற்பொழுது சிக்கியிருக்கிறதாகவும் அவர் வந்து மேலும் கருத்து தெரிவிக்கையிலே வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே தற்பொழுது இந்த ஒரு விடயத்தை பற்றிய ஒரு மொழி விவரங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். காரணம், அண்மையிலே மன்னாரில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலேயும் கூட தொடர்புடையதாக மூவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் ஒருவர் முன்னாள் ராணுவ வீரர் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஆகவே தொடர்பான முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் மிக விரைவிலேயே வாடகை வீடு ஒன்றுக்கு சென்று விடுவாரா என்கின்ற தொடர்பான ஒரு சந்தேகம் வந்து மக்களிடையே எழுந்திருக்கின்றது. காரணம், அந்த ஒரு விடயம் தொடர்பாகவும், அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தற்பொழுது தங்கியிருக்கக்கூடிய அந்த வீடு தொடர்பாகவும் அதற்கு மட்டுமே கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான ரூபாயை வாடகையாக அரசாங்கம் செலுத்தி வருகிறதாகவும் ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயத்தின் பின்னராகத்தான் அவர்கள் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறதாகவும் வேறொரு வாடகை வீட்டுக்கு தாங்கள் இடம் மாற இருக்கிறதாக அறிவித்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இதனை பற்றியும் நாங்கள் இந்த காணொலியில் முழுமையாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்களை பார்த்தோமானால் உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னராக மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக இருவர், மொத்தமாக நால்வர் வந்து துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி இருந்தார்கள். அதுல இருவர் வந்து உயிரிழந்திருந்தார்கள். இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக நேற்றைய தினம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருவர் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு இந்த துப்பாக்கி பிரயோகங்களின் பின்னராக இந்த ஒரு விடயம் நிச்சயமாக பெரிய பேசு பொருளாகவும் இதற்கான தீர்வுகள் மிக விரைவிலேயே கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்திருந்த வேளையில ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ராணுவ முகாமிலிருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள் வந்து காணாமல் போயிருக்கின்றன. அந்த துப்பாக்கிகள் என்ன வகை அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகள் தான் காணாமல் போயிருக்கிறதாகவும், இந்த துப்பாக்கிகள் வந்து தற்பொழுது பாதாள உலக குழுக்களிடம் வந்து சிக்கி இருக்கிறதாகவும் வந்து ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உண்மைக்குமே சொல்ல போனால் இந்த பாதாள உலக குழுக்களிடம் வந்து சிக்கி இருக்கக்கூடிய இந்த விடயம் என்பது தேசிய பாதுகாப்புக்கு ஒரு கடுமையான அச்சுறுத்தலாக இருக்கிறதாகவும் அவர் அந்த செய்தியின் பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த தகவல்களை குறிப்பிடுகின்ற நேரத்திலேயே இந்த ஒரு விடயத்தினையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலைய இந்த நிலையில இந்த காணாமல் போன எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள்ல மொத்தமாக முப்பத்தி எட்டு ஆயுதங்களை வந்து இராணுவத்தினர் மீண்டுமாக மீட்டிருக்கிறதாகவும், மீதம் இருக்கிறவை வந்து இன்னமுமே கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படி என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் உண்மைக்குமே எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள் காணாமல் போயிருக்கின்றன என்கின்ற சமயத்துல, அதுவும் இராணுவ முகாம்கள்ல இருந்து காணாமல் போயிருக்கின்றன என்கின்ற சமயத்துல நிச்சயமாக அங்கு இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் என்பவர்களினுடைய தொடர்பு இல்லாமல், அவர்களினுடைய உடன்பாடு இல்லாமல் இந்த துப்பாக்கிகள் வந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக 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 குறைவாகத்தான் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் என்று சொல்லி விசாரிக்கின்ற விசாரணை தொடங்குகின்ற சமயத்துல அது தொடர்பாக மொத்தமாக பதிமூன்று இராணுவ வீரர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மீதமாக இருக்கக்கூடிய ஆயுதங்களையும் மீட்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறதாகவே இவ்வாறு தான் இந்த துப்பாக்கிகள் என்பன வந்து வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வருவதையும் தாண்டி எங்களுடைய இராணுவத்தினரிடமிருந்தே பாதாள உலக குழுக்களிடம் சென்று அது மீண்டுமாக பணத்துக்காகவும் வேறு வேறு காரணங்களுக்காகவும் வேறு வேறு நபர்களிடம் வந்து கைமாற்றப்படுகின்றன என்பதுதான் உண்மை. ஆகவே இவ்வாறு பயன்படுத்தப்படக்கூடிய துப்பாக்கிகள்னாலதான் பல பழிவாங்கல் படலங்களும் வந்து நடைபெற்றுக் கொண்டிருந்து தற்பொழுது பல உயிர்களையும் வந்து இழந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அடிப்படையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கடந்த பதினாறாம் தேதி கூட மன்னாரிலே இவ்வாறு தான் இரு உயிர் பிரிந்திருந்தது என்று கூட சொல்ல முடியும். ஒரு பழிவாங்கலின் படலமாகத்தான் இந்த சம்பவம் நடந்திருந்தது. அன்றைய தினம் காலை வேளையில இந்த சம்பவம் நடந்து அந்த இருவருமே வந்து உயிரிழந்திருந்தார்கள். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் அந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக மூவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இருவரினுடைய வரைபடங்கள் அப்படி என்று சொல்லி வெளியிட்டு அவர்களை கண்டுபிடிப்பதற்கான உதவிகளை செய்யும்படியாக பொதுமக்களிடம் போலீசார் வந்து கோரியிருந்தார்கள். இந்த நிலைமையில நேற்றைய தினம் இந்த மூவரை கைது செய்திருக்கிறார்கள். அதிலே ஒருவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த மூவரிலேயும் வந்து ஒருவர் ஏற்கனவே இராணுவத்திலே இருந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. மற்ற இருவரும் வந்து இந்த சம்பவத்துக்கு, இந்த குற்ற செயல்களுக்கு வந்து அவருக்கு உதவியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. என்றால் ஏற்கனவே அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர்கள் வந்து ஒரு மோட்டார் சைக்கிளை வந்து இருவராக மோட்டார் சைக்கிளை வந்து அங்கே துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பித்து சென்று விட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆகவே அதிலே அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் வந்து ஏற்கனவே துப்பாக்கி ஏந்தியவர், அதாவது இராணுவ சேவையிலே வந்து இருந்தவர் என்று சொல்லியும் மற்ற இருவரும் அவருக்கு உடந்தையாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி தான் சொல்லப்பட்டு தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏனைய விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. இவ்வாறாக நிச்சயமாக இந்த ஒரு துப்பாக்கி பிரயோகம் தொடர்பாக உடனடியாகவே இந்த கைது நடவடிக்கை என்பது பாராட்டத்தக்க ஒரு விடயம். ஏனென்றால் அண்மை காலங்களாக இவ்வாறான வாள்வெட்டு கலாச்சாரமும் சரி, துப்பாக்கி பிரயோகமும் சரி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே எம்மவர்களினுடைய எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாக கூடாது என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு தொடர்பான ஒரு கருத்துக்கள் என்னவாக இருப்பினும் அவற்றை வந்து நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தொடர்பான மற்றைய விடயத்தை பார்ப்போமானால், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி வந்து பதவியேற்றதன் பின்னராக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கெல்லாம் வழங்கக்கூடிய சலுகைகள் என்பது பாதியளவாக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையில பல்வேறு நடவடிக்கைகளும் கூட முன்ன நட நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டும் இருக்கின்றது. இந்த நிலைமையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வேறு ஒரு வாடகை வீட்டுக்கு செல்ல இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அதற்கான காரணம் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இவர்களினுடைய இந்த உத்தியோகபூர்வ இல்லங்கள் குறித்த ஒரு முக்கிய தகவல் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அதன் பின்னராகத்தான் அவர்கள் இவ்வாறான ஒரு தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். அவர் வெளியிட்ட விடயம் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது கொழும்பு ஏழு விஜயராம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய இந்த உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பாக அவர் வெளியிட்ட ஒரு முக்கியமான கருத்து என்பது, இவர்களினுடைய இந்த உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு மாதாந்தம் நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் பணத்தினை வந்து வாடகையாக செலுத்தி வருகிறதாகவும் அவர் வந்து அந்த இடத்திலே தெரிவித்திருக்கின்றார். அதன் பின்னராக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த இந்த கருத்தானது ஊடகங்களிலே வெளியிடப்பட்ட ஒளிபரப்பப்பட்டதன் பின்னராக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் என்று சொல்லி பலரிடமிருந்து தங்களுக்கு தொலைபேசி அழைப்புகள் வந்ததாகவும் குறிப்பிட்ட விடயம் குறித்து, ஆகவே அதன் பின்னராக தொடர்ந்தும் இந்த உத்தியோகபூர்வ இல்லங்கள் குறித்து தொடர்ச்சியாகவுமே பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறதுனால அந்த இடத்தை விட்டு நாங்கள் வெளியேறி விடலாம் அப்படி என்று சொல்லி தற்பொழுது இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்கள் திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. அதே சமயம் இது தொடர்பாக நாங்கள் இங்கிருந்து வேறு வீட்டுக்கு வேறு ஒரு வாடகை வீட்டுக்கு செல்லலாம் அப்படி என்று சொல்லி தனது தந்தையாரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களிடம் வந்து அவர் பரிந்துரைத்திருக்கிற பரிந்துரைத்திருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பாக தற்பொழுது வந்து மக்கள் மத்தியிலே பெரிய ஒரு பேசுபொருளாக இந்த விடயம் பார்க்கப்படுகின்றது என்று சொல்ல என்று கூட சொல்ல முடியும். ஏனென்றால் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது முன்னாள் அரசியல்வாதிகள் அல்லது இந்நாள் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி அனைவருக்குமான சலுகைகளை அதிகரிக்கின்ற பொழுது அவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த ஒரு பணத்தினால அல்லது சலுகைகளினால அவர்கள் சொகுசாக வாழ்வார்கள். ஆனால் அதே சமயம் நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை என்பது வந்து சாதாரண மக்கள் மீது பெரும் சுமையாக சுமத்தப்படுகின்றது என்பதுதான் உண்மை. ஆகவே இவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய சலுகைகள் என்பது பாதி அளவாக குறைக்கப்படுகின்ற சமயத்துல நிச்சயமாக சாதாரண மக்கள் மீது இருக்கக்கூடிய சுமையும் குறைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு விடயங்கள் என்பது வந்து மக்கள் மத்தியிலே பெரும் வரவேற்பை தான் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதையும் வந்து நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.